வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். என்னுடைய சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம் இருந்தும் பாதிக்காத அமைப்பு பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. பொதுவாக பாருங்கள், ஜாதகம் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டா, அதாவது வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே சரிங்க, பொண்ணுக்கோ பையனுக்கோ சரி, அவங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்கா அப்படின்னு எடுத்த உடனே பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எத்தனையோ வித தோஷங்கள் இருக்குது. நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, தார தோஷம், இந்த மாதிரி எத்தனையோ தோஷங்களில் செவ்வாய் தோஷத்தை மெயினாக எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு நம்ம ஜோதிடத்தில் மட்டும் இல்லைங்க, மற்றவங்க பெற்றவங்க கூட தன்னோட பிள்ளைங்களுக்கு எடுத்த உடனே நாக செவ்வாய் தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா அப்படின்னு பார்க்கற பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாருக்குமே பொதுவாக ஜோதிடத்து மேலே ஆர்வம் அதிகமாகவே வந்திருக்கு, சரிங்களா? ஆனால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எடுத்த உடனே செவ்வாய் தோஷம் இருக்குது, அது பிரச்சனை கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும் அப்படின்னு பயப்படக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் அந்த செவ்வாய் தோஷம் இருந்தும் பாதிக்காத அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத, அது என்ன மாதிரி அமைப்புலெல்லாம் அந்த செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் பாதிக்காது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்தெந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ லக்னத்துக்கு வந்து ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, லக்னத்துக்கு இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த ராசி இந்த இடத்துலலாம் செவ்வாய் உட்காந்துருந்தா இது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஆண் ஜாதகம் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஆண் ஜாதகத்துக்கு இந்த நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடங்கள்லாம் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அந்த ஆண் ஜாதகத்துக்கு வரன் பார்க்கணும் அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகம் இதே அமைப்பில் ஏதாவது ஒரு பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிற மாதிரி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி, சரிங்களா? ஆனாலும் பாருங்க, இந்த இடத்துல இருந்தும் ஒரு சிலருக்கு மட்டும் பாதிப்பு கொடுக்கும், ஒரு சிலருக்கு பாதிப்பு கொடுக்காது. அது பாதிக்க கொடுக்க பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும், பாதிப்பு கொடுக்காத அமைப்பு எப்படி இருக்கும் பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி லக்னத்துக்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் நின்றிருந்தால் இது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ பாதிக்க தன்மை என்ன அப்படின்னு ரெண்டாவது பற்றி பார்க்கலாம். இப்போ பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்தும் பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவங்களுக்கு பாருங்க, இந்த இடங்கள்லாம் அந்த செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ நின்றிருந்தா இது செவ்வாய் தோஷம் தோஷத்திலிருந்து பங்கமாகி அது தோஷமா பேசாதுங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வந்து மகரம் ராசி வரும்.
இரண்டாம் இடம். அந்த மகர ராசியில வந்து செவ்வாய் உச்சம் பெறும் அமைப்பு. அங்க செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்தானா அங்க செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல மீன லக்னத்துக்கு எடுத்துங்க. மீன லக்னத்துக்கு இரண்டாம் இடம் மேஷராசி வரும். அந்த மேசத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் ஆவார். அங்க செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் அவங்க மீன லக்னத்துக்கும் அது செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல துலா லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். துலா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் விருச்சக ராசி வரும். அங்க இரண்டிலும் செவ்வாய் இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் சரிங்க, இங்க செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். பொதுவா வந்து செவ்வாய் வந்து இங்க நான் மேல சொன்ன இடங்கள்ல செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துலயோ இந்த மாதிரி ஏழாம் இடத்துலயோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, அதனால பாதிப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது மற்ற ராசிகள்ல இருந்தா பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா, இப்போ செவ்வாய் வந்து கடகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? கடக ராசியில வந்து செவ்வாய் நீச்சம் அடைவார். அதனால இந்த கடகராசி வந்து அந்த ஜாதகருக்கு வந்து இரண்டாம் இடமாகவோ நாலாம் இடமாகவோ ஏழாம் இடமாகவோ அல்லது எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ வந்தாலும் சரிங்க, அங்க கடக ராசியில செவ்வாய் நின்று இருந்தால் அவங்களுக்கும் பாதிப்பு, செவ்வாய் தோஷத்தால பாதிப்பு வராது. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியிலும் செவ்வாய் நின்று இருந்தாலும் அவங்களுக்கும் செவ்வாயால பாதிப்பு வராது. சரிங்களா? இந்த ராசிகளெல்லாம் செவ்வாய் இருந்தானா வந்து செவ்வாயால பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. இது வந்து ஜோதிடத்துல விதி. இங்கெங்கெல்லாம் செவ்வாய், அதாவது இந்த ராசிகளெல்லாம் லக்னத்துல இருந்து இந்த ராசி இரண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் வந்து தோஷமாகும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி மட்டும்தாங்க. ஆனா அந்த விதிக்கு விதி விலக்கெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி செவ்வாய் ஆட்சி உச்சம் நீச்சம் சூரியனுடைய வீட்டிலான சிம்மத்தில் இருந்தாலும் அதில் பாதிப்பு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை வராது அப்படிங்கிறது விதியிலிருந்து விதி விலக்குகளை வந்துடுதும் இந்த செவ்வாயுடைய தோஷம். சரிங்களா? சரிங்க. இப்ப மற்ற ராசிகள் எல்லாம் செவ்வாய் இருந்தா அவங்களுக்கு வந்து செவ்வாயால பாதிப்பு கொடுத்துருமா, செவ்வாய் தோஷத்தால பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கும் பாதிக்க பாதிக்காத தன்மையும் உண்டு. அது என்ன அப்படின்னா, இப்ப நான் மேல சொன்ன இடங்கள்லாம் செவ்வாய் இல்லாம மற்ற ராசிகள்ல செவ்வாய் வந்து இந்த நான் மேல சொன்ன பாவங்கள் வந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி விதியிலிருந்து விதி விலக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்க, அவங்க என்ன லக்னம்னு பாருங்க. அந்த லக்னாதிபதி வந்து அந்த செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருக்காரா அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா, அந்த செவ்வாயோட மற்ற ராசிகள்ல இருந்தா அந்த செவ்வாயோட லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தராவது அந்த செவ்வாயோட சம்பந்தம் ஏற்பட்டிருந்தா, இப்ப சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சாரத்திலேயோ சேர்க்கையிலையோ பார்வையிலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல வந்து அந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த தோஷத்தோட அந்த செவ்வாயோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அதுக்கும் விதியிலிருந்து விதி விலக்காயிடும். அந்த செவ்வாயால பாதிப்பு வராது. சரிங்களா? இது வந்து விதியிலிருந்து விதி விலக்குகளை வந்துடும் செவ்வாயுடைய தோஷத்துக்கு. சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தோ செவ்வாய் தோஷம் இருந்தாலும் பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்ப நான் மேல சொன்ன அமைப்பெல்லாம் வந்துடும். சரிங்களா? அடுத்தது ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தும் பாதிக்கிற தன்மையும் உண்டு. அது என்ன அப்படின்னா, இப்ப செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தும் ஒரு சிலருக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும். அது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னா, அங்க ஆட்சியாகவோ உச்சமாகவோ இந்த பாவங்கள் ஏதாவது செவ்வாய் உட்காந்து அவர் வக்ரம் ஆகியிருந்தா அப்போ பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? இது வந்து பிரச்சனை கொடுக்குற அமைப்பு. ஆட்சி ஆகி அல்லது உச்சமாகி அந்த செவ்வாய் வக்ரமாகி இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். ஆனால் வக்ரம் ஆகாம ஆட்சி உச்சமாக மட்டும் இருந்தால் அந்த செவ்வாயால் எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? இதெல்லாம் ஒரு விதத்துல வந்துருங்க. சரிங்களா? அடுத்தது வந்து செவ்வாய் இருந்தும் அவங்களுக்கு அந்த செவ்வாயுடைய திசையே வரல. இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் இடத்தை எடுத்துக்கலாம். பொதுவாக ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்தா கலஸ்திரஸ்தானம். ஆண் ஜாதகத்துக்கு ஏழாம் இடம் மனைவியை குறிக்கக்கூடிய இடம், பெண் ஜாதகத்துக்கு ஏழாம் இடம் கணவரை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல மட்டும் செவ்வாய் இருந்தா மெயினா முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கணுங்க. ஏன்னா ஏழாம் இடத்தில் செவ்வாய் நின்று அது வந்து பிரச்சனை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாகும் அப்படிங்கிறதுனால இந்த ஏழாம் இடத்தை வச்சு சொல்றேன். இப்ப ஏழாம் இடத்தில் செவ்வாய் நின்று இருந்து அவங்களுக்கு வந்து பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த செவ்வாய் பாருங்க எந்த நிலையில இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்போ அந்த செவ்வாயால அந்த செவ்வாயோட நான் இப்ப மேல சொன்ன மேல சொன்னேன் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவங்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டுட்டா அதனால பிரச்சனை வராது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை இவங்க சம்பந்தம் இல்லை, இவங்களோட லக்ன லக்ன சுபர்களுடைய சம்பந்தமே இல்லை அப்படின்னா குருவின் பார்வை இருக்கா அப்படின்னு பாருங்க. குருவின் பார்வை அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேல விழுந்துட்டாலும் பிரச்சனை வராது. சரிங்களா? இதெல்லாம் பாதிக்காத தன்மை. சரிங்களா? அடுத்தது அவங்களுக்கு செவ்வாய் இருந்தும் இந்த தோஷத்துல செவ்வாய் இந்த இரண்டாம் இடம் அல்லது நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தும் அவங்களுக்கு அந்த செவ்வாயுடைய திசையே வரல. அவங்க பிறந்தப்பயே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள வந்துருச்சு, இல்லை திருமணத்துக்கு முன்பே அந்த செவ்வாயுடைய திசை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் அந்த செவ்வாய் அங்கே இருந்தாலும் அதால கூட அந்த செவ்வாயால கூட அவங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தாது. சரிங்களா? அந்த செவ்வாய் அந்த ராசிகள் அந்த பாவத்துல உட்காந்து அந்த செவ்வாய் உடைய திசை அந்த திருமணம் முடிந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷமோ அல்லது அஞ்சு வருஷத்துக்குள்ளேயோ அந்த செவ்வாய் உடைய திசை வந்தா மட்டும்தான் அந்த செவ்வாய் தோஷம் இருந்து பாதிக்கிற தன்மை இருந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். இல்லைன்னா அந்த செவ்வாயுடைய திசையே வரல, திருமணத்துக்கு முன்பே முடிஞ்சிடுச்சு, அல்லது திருமணம் முடிந்து ஒரு ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு செவ்வாய் திசையும் வருது அப்படின்னாலும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. சரிங்களா? எடுத்த உடனே இந்த ராசி எல்லாம் இந்த இந்த இடத்துலலாம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, எடுத்த உடனே வேண்டாம் அப்படின்னு நம்ம எடுக்காம அந்த செவ்வாய் இருந்தும் அந்த செவ்வாய் வந்து பேசுகிற தன்மை இருக்கா, பிரச்சனை கொடுக்குற தன்மை இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு வாட்டி நாலு வாட்டி செக் பண்ணிட்டு அப்புறம் நம்ம முடிவு எடுக்கலாங்க. இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா, அதாவது ஆட்சியாக உச்சமாக குருவின் பார்வையோ, இப்போ நான் மேலெல்லாம் வரிசையாக சொல்லிட்டு வந்தேன்ல, இந்த அமைப்பு எல்லாமே பாதிக்க பாதிப்பு கொடுக்காத தன்மை. சரிங்களா? செவ்வாய் தோஷம் இருந்தும் பாதிப்பு கொடுக்காத தன்மை. சரிங்களா? அதுவே பாதிக்கிற தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஏழாம் இடத்துல செவ்வாய் நின்று அவங்களுக்கு அந்த திசை திருமணம் காலம் முடிந்து திசை நடக்கணும். திருமணம் முடிஞ்சு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு மூணு வருஷத்துல அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே அந்த செவ்வாய் உடைய திசை வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து செவ்வாய் உடைய திசை அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பிரச்சனை கொடுக்குற அமைப்பு சண்டை சச்சரவுலேயே போவாங்க செவ்வாய் திசை நடந்து. ஆனால் பிரிவினை வரைக்கும் போகுதா அப்படின்னா அடுத்தது வந்து அவங்க குடும்பஸ்தானத்தை நம்ம பார்க்கணும். சரிங்களா? குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நின்று கலஸ்தரக்காரனான சுக்கிரனும் பாதிக்கப்பட்டு ஏழாம் இடமும் ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு அந்த ஏழாம் இடத்துல நின்று செவ்வாயுடைய திசை நடந்தா மட்டும்தான் குடும்பத்துல பிரிவினை வருங்க. சரிங்களா? அந்த ஏழாம் இடத்துல இருந்தும் செவ்வாயுடைய திசை நடக்குதுன்னா குடும்பஸ்தானம் நல்லா இருந்து கலஸ்தரஸ்தானம் ஏழாம் அதிபதியும் ஓரளவு நல்லா இருந்து கலஸ்தரக்காரகனான ஆண் ஜாதகம்னா சுக்கிரன், பெண் ஜாதகம்னா செவ்வாயே வந்துடுறாரு. அப்படிங்கிறதுனால அவங்களும் பாதிக்காம இருந்து இரண்டாம் இடம் நல்லா இருந்தா கண்டிப்பா அந்த ஏழாம் இடத்திலிருந்து திசை நடக்குது திருமணத்துக்கு முன் பிறகு அப்படின்னா அவங்க குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவு, மன கணவன் மனைவி வந்து ஒற்றுமை இல்லாத ஒரே வீட்டில் இருந்தாலும் சண்டை சச்சரவு போட்டுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டே இருக்குமே தவிர பிரிவினை வரைக்கும் போகாது. இப்போ பிரிவினை வரைக்கும் போகுது அப்படின்னா இப்போ ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாய் திசை நடந்து ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு கலஸ்தரக்காரகனும் பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டு பதினொன்னாம் இடம் வலுத்திருந்தா அவங்களுக்கு தான் பிரிவினை வரைக்கும் போய் இரண்டாவது திருமணம் வரைக்கும் போயிடுங்க. சரிங்களா? பதினொன்னாம் இடம் ம மறு கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கிறதுனால இங்கே முதல் கலஸ்தரஸ்தானமான ஏழாம் இடத்தை பாதிக்கப்பட்டு இரண்டாம் கலஸ்தரஸ்தானமான பதினொன்னாம் இடம் வலுத்து குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு தான் செவ்வாயுடைய திசை நடக்குது திருமணத்துக்கு பிறகு நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் பிரிவினையாகி இரண்டாவது திருமணம் வரைக்கும் போகுங்க. சரிங்களா? இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இரண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய் ஆட்சியாக உச்சமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாதிக்காது.
அடுத்தது மற்ற ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கடக ராசியாக இருந்தால் செவ்வாய் இருந்தாலும் பாதிக்காது, சிம்ம ராசியில செவ்வாய் இருந்தாலும் பாதிக்காது. மற்ற ராசிகள் இருக்குது அப்படின்னா அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்படுவது. அடுத்தது அந்த திசையே வரலை அப்படின்னாலும் அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு வராது. சரிங்களா? அப்படியே மீறி மற்ற ராசிகளில் செவ்வாய் இருந்து பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா உடனே குடும்பஸ்தானத்தையும் கலஸ்தரஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் நம்ம செக் பண்ணிட்டா அது எந்த அளவுக்கு பிரச்சனை கொண்டு போகும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துக்கலாங்க. சரிங்களா? எடுத்த உடனே செவ்வாய் இருக்கு, பிரச்சனை கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும், அந்த ஜாதகத்தை வேண்டாம்னு சொல்லாம அது எந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்குற அமைப்பு இருக்கா, பிரச்சனை கொடுக்காத அமைப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம முடிவெடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து செவ்வாயுடைய தோஷத்துக்கு வந்து இதெல்லாம் பாதிக்க பாதிப்பு இல்லாத தன்மை ஆகுங்க செவ்வாயுடைய தோஷத்துக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.